இறை Jesus வில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகள், இறை வார்த்தையே என் வாழ்வு. ஒரு வயசான மூதாட்டி இந்த கோவிலிலே உதவி செய்கின்ற ஒரு குழுவின் மத்தியிலே அவர் நின்று கொண்டிருக்கும் பொழுது அவர் பேசிக்கொண்டிருந்த அந்த வார்த்தைகள், அதாவது எனக்கு மட்டும் ஏன்யா இப்படி ஆச்சு, அந்த அரிசியையும் அந்த பொருட்களையும் வாங்குகின்ற பொழுது அந்த தாயானவள் சொல்லி அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருந்தாள். நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன்? ஒரு காலத்தில் நான் எல்லோருக்கும் உதவி செய்திருக்கிறேன், எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறேன், எல்லோரும் பசி என்று வருகின்ற பொழுது நான் அந்த பசிக்கு ஏற்ற வகையிலே நான் உதவி புரிந்திருக்கிறேன். ஆனால் இன்று நான் அடுத்தவரிடம் கையேந்தும் அளவுக்கு என்னுடைய நிலைமை வந்துவிட்டதே என்று புலம்பிக் கொண்டே அழுது கொண்டே அவர்கள் கொடுத்த அந்த பரிசு பொருட்கள், அதாவது அரிசி, எண்ணெய் என்று பல வகையில் கொடுத்த அந்த பொருட்களை பெற்றுக்கொண்டு அந்த தாயானவள் சென்று விட்டார். Jesus வில் பிரியமானவர்கள், இதை அழகாக நம்மளுடைய முதல் வாசகத்திலே ஒப்பிட்டு பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகம் அதைத்தான் கூறுகிறது. மகிழ்ச்சியிலே நீங்கள் துள்ளி குதிப்பதற்கு ஒரு நேரம் இருந்தால், துக்கத்திலே சோர்ந்து வாடுவதற்கு ஒரு நேரம் இருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியோடு சிரித்து மகிழ்ந்திருந்தால் ஒரு காலம் நீங்கள் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்ற ஒரு காலம் இருக்கிறது. அதாவது நீங்கள் எல்லோருக்கும் கொடுப்பதற்கு ஒரு காலம் இருந்தால், எல்லோரிடமிருந்து பெறுவதற்கு உங்களுக்கு ஒரு காலம் வரும். எல்லோரையும் நீங்கள் முன்னிலையில நீங்கள் பெரியவராக இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு காலம் நீங்கள் ஏழ்மையிலே வாழ்வதற்கு ஒரு காலம் வரும் என பல வகையிலே அழகாக இன்றைய முதல் வாசகம் எடுத்து கூறுகிறது. அதிலும் மிக குறிப்பாக இறைவன் தெளிவாக சொல்லுகிறார், எதையெல்லாம் நீங்கள் பெரிதாக நினைக்கிறீர்களோ ஒரு நாள் அதுவெல்லாம் சிறிதாக கருதப்படும். எதையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே யாரையெல்லாம் நீங்கள் தள்ளிவிட ஆசைப்பட்டீர்களோ அவர்களெல்லாம் நீங்கள் போய் அவர்களிடம் சேருவதற்கு ஒரு காலம் வரும். உறவுகள் நீங்கள் யாரையெல்லாம் வெறுத்தீர்களோ அவர்களையெல்லாம் நெருங்கி வாழ ஒரு காலம் வரும் என்று பல வகையிலே அழகாக நம்மளுடைய வாழ்வில் நடக்கின்ற ஒரு நிகழ்வை அழகாக எடுத்து காட்டுகிறது இன்றைய முதல் வாசகம். எனவே பிரியமானவர்களே, துள்ளி குதிப்பதற்கு ஒரு நேரம் இருந்தால் மீண்டுமாக ஓரத்திலே அமர்ந்து கொள்வதற்கு ஒரு நேரம் வருகிறது. சந்தோஷத்தில் மகிழ்ந்து இருந்தால் துக்கத்தில் வாடுகின்ற ஒரு நேரம் இருக்கிறது. பணத்தில் செல்வாக்கிலும் நான் பெரியவனாக இருந்தால் பணம் இல்லாமலும் செல்வாக்கு இல்லாமலும் ஏழ்மையில் வாழ்வதற்கு ஒரு காலம் இருக்கிறது என்பதை வாழ்வின் தந்திரங்களையும் மந்திரங்களையும் அழகாக சித்திரித்து அழகாக காட்டுகிறது இன்றைய முதல் வாசகம். எனவே பிரியமானவர்களே, எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு, எல்லா நேரத்திற்கும் ஒரு காலம் உண்டு. ஆனால் நாம் எப்படி வாழ்கிறோம்? நான் எதை நினைக்கிறேனோ அதுதான் வாழ வேண்டும், நான் எதை உண்மையாக முன்னெடுக்கிறேனோ அதன்படிதான் நான் இருக்க வேண்டும் என்று பல வகையிலே நாம் எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் மிக குறிப்பாக நாம் எதை சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய வாழ்விலே நான் எதிர்பார்க்கின்றது மட்டுமே என் வாழ்வில் இருக்க வேண்டும், மகிழ்ச்சி மட்டும் இருக்க வேண்டும், வெற்றி மட்டும் இருக்க வேண்டும், எதையெல்லாம் முன்னெடுக்கிறேனோ அது மட்டுமே என் வாழ்வில் நடக்க வேண்டும், எதை நான் நினைக்கிறேனோ அது மட்டும் என் வாழ்வில் நடந்தால் போதும் என்று நினைக்கின்ற உங்களுக்கும் எனக்கும் இன்றைய முதல் வாசகம் அழகாக பதிலாக அமைகிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. மகிழ்ச்சியோடு இருக்க நீங்கள் விரும்பினால் துக்கத்தோடு இருப்பதற்கும் ஒரு காலம் இருக்கிறது. அதையும் ஏற்றுக்கொள்வதற்கு முன் வாருங்கள். அதுதான் இறைமகன் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்வையும் சொல்லுகிறது. எல்லோரும் அவரை தலைவராக கூட்டி கொண்டாடி அவருடைய மத்தியிலே சுற்றி மக்கள் இருக்கின்ற பொழுது கூட மற்ற நேரங்கள் அதுதான் இறைமகன் இயேசு கிறிஸ்து வாழ்வில் கூட நாம் பார்க்கிறோம். அவரை சுற்றி திரண்டு மக்கள் எல்லோரும் திரளாக இருந்தார்கள். அவருடைய மகிமையை காண்பதற்கு எல்லோரும் திரளாக இருந்தார்கள். அவர் வரா வருகிறார்கள் என்று சொன்னாலே உடனடியாக கூட்ட கூட்டமாய் இருந்த ஒரு காலம் இருந்தது. அதே மற்ற வகையில அவர் வீதிகளிலே சிலுவை தூக்கி கொண்டு போகின்ற பொழுது யாரும் இல்லாத நேரம், அவருடைய கவலையிலே யாரும் அவரை பின்தொடராத நேரம், அவருடைய கடைசி மரணத்திலே யாரும் பங்கு கொள்ளாத தருணம் என்று பல வகையிலே இறைமகன் இயேசு கிறிஸ்துவுக்கே இருக்கிறது. எனவே இறைமக்களே, இறை இயேசுவில் பிரியமானவர்களே, மகிழ்ச்சிக்கு ஒரு காலம் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு துக்கத்திற்கு ஒரு காலம் இருக்கிறது. வீழ்ச்சிக்கு உங்கள் வாழ்க்கையிலே காலம் இருந்தால் கண்டிப்பாக வெற்றிக்கு ஒரு காலம் இருக்கிறது. எனவே இறைமகனுடைய இயேசு கிறிஸ்துவின் உடைய வெற்றிக்காக நாமும் போராடுவோம். இறைமகன் இயேசு கிறிஸ்து கொடுக்கின்ற உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வெற்றியும் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் அந்த இறைமகனோடு சேர்ந்து நடைபோடுவோம், வீறு நடை போடுவோம். காலங்களை கருதி வாழாமல் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் காயத்தினால் நான் மீட்டு கொண்டேன் என்ற எண்ணத்தோடு வாழ இன்றைய நாளிலே நாம் தொடர் பயணம் மேற்கொள்வோம். ஆமென்.